போடாதே, போடாதே, புதிய வரிகள் போடாதே.
புதிய வரிகள் போடாதே.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
மக்களை வாட்டி வதைக்காதே.
மக்களை வாட்டி வதைக்காதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வணிகம் காத்திட ஆர்ப்பாட்டம்.
வணிகம் காத்திட ஆர்ப்பாட்டம்.
நியாயம் கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
நியாயம் கேட்கும் ஆர்ப்பாட்டம்.
இது நீதிக்கான ஆர்ப்பாட்டம்.
நீதிக்கான ஆர்ப்பாட்டம்.
வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம்.
வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம்.
இது உரிமை முழக்க ஆர்ப்பாட்டம்.
உரிமை முழக்க ஆர்ப்பாட்டம்.
வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம்.
வரியை குறைக்க ஆர்ப்பாட்டம்.
இது உரிமை முழக்க போராட்டம்.
உரிமை முழக்க போராட்டம்.
வணிகர் ஆடும் சிலம்பாட்டம்.
வணிகர் ஆடும் சிலம்பாட்டம்.
இனி வலிக்கும் எங்கள் போராட்டம்.
வலிக்கும் எங்கள் போராட்டம்.
உரிமை முழக்க ஆர்ப்பாட்டம்.
உரிமை முழக்க ஆர்ப்பாட்டம்.
இது வணிகர் கண்ணீர் போராட்டம்.
வணிகர் கண்ணீர் போராட்டம்.
திசைகள் அதிரும் ஆர்ப்பாட்டம்.
திசைகள் அதிரும் ஆர்ப்பாட்டம்.
இது தேசம் வியக்கும் போராட்டம்.
தேசம் வியக்கும் போராட்டம்.
வணிகர் படையினி தூங்காது.
வணிகர் படையினி தூங்காது.
இது திரண்டால் அரசுகள் தாங்காது.
திரண்டால் அரசுகள் தாங்காது.
ஜிஎஸ்டி உயர்வு நீங்காமல்.
ஜிஎஸ்டி உயர்வு நீங்காமல்.
வணிகர் படை பின் வாங்காது.
வணிகர் படை பின் வாங்காது.
ஜிஎஸ்டி உயர்வு நீங்காமல்.
ஜிஎஸ்டி உயர்வு நீங்காமல்.
வணிகர் படை பின்வாங்காது.
வணிகர் படை பின்வாங்காது.
ஈட்டிக் கொடுக்கும் வணிகருக்கு.
ஈட்டி கொடுக்கும் வணிகருக்கு.
வேட்டு வைப்பது வேதனையே.
வேட்டு வைப்பது வேதனையே.
ஈட்டி கொடுக்கும் வணிகருக்கு.
ஈட்டி கொடுக்கும் வணிகருக்கு.
வேட்டு வைப்பது வேதனையே.
வேட்டு வைப்பது வேதனையே.
போட்ட வரிகள் போதாதா?
போட்ட வரிகள் போதாதா?
போட்ட வரிகள் போதாதா?
போட்ட வரிகள் போதாதா?
இதுதான் அரசுகள் சாதனையா?
இதுதான் அரசுகள் சாதனையா?
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
புதிய வரிகள் போடாதே. மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
மக்களை வாட்டி வதைக்காதே.
மக்களை வாட்டி வதைக்காதே.
அரசுக்கு பெறுகிற வருமானம்.
அரசுக்கு பெறுகிற வருமானம்.
வணிகர்கள் தானே ஆதாரம்.
வணிகர்கள் தானே ஆதாரம்.
அரசுக்கு பெறுகிற வருமானம்.
அரசுக்கு பெறுகிற வருமானம்.
வணிகர்கள் தானே ஆதாரம்.
வணிகர்கள் தானே ஆதாரம்.
வரியை பிரிக்கும் அதிகாரம்.
வரியை பிரிக்கும் அதிகாரம்.
வணிக குலத்திற்கு சேதாரம்.
வணிக குலத்திற்கு சேதாரம்.
கடைகளின் குப்பைக்கும் அபராதம்.
கடைகளின் குப்பைக்கு அபராதம்.
வரம்பை மீறுது அதிகாரம்.
வரம்பை மீறுது அதிகாரம்.
கடைகளின் குப்பைக்கும் அபராதம்.
கடைகளின் குப்பைக்கு அபராதம்.
வரம்பை மீறுது அதிகாரம்.
வரம்பை மீறுது அதிகாரம்.
மாநகராட்சி மனசாட்சி.
மாநகராட்சி மனசாட்சி.
குப்பைக்கு போன கதையாச்சு.
குப்பைக்கு போன கதையாச்சு.
மாநகராட்சி மனசாட்சி.
மாநகராட்சி மனசாட்சி.
குப்பைக்கு போன கதையாச்சு.
குப்பைக்கு போன கதையாச்சு.